நான் பிறந்த 1.5 வருஷத்துல இருந்து தலைவர்னா தலைவர்னு பேரு கேட்டாலே உடம்புக்குள்ள அப்படியே மெய் சிலுக்கிறது இல்ல. லைஃப்ல ஒரு ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்றதுல இருந்து எண்ட் பண்ற வரைக்கும் எந்த விஷயம் மோட்டிவேட் ஆனா தலைவரோட போட்டோ தான் நான் டே ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ அவரோட மோட்டிவேட்டிங் கோட்ஸா இருந்தாலும் சரி, அவரை டிவி ஸ்க்ரீன்ல பார்த்தாலே ஒரு ஃபீல் தான், ஒரு ஜோஷ் தான். லிவ் லாங் தலைவா, ஹாப்பி பர்த்டே. நீங்க எங்க இருந்தாலும் என் விஷஸ் உங்களுக்கு ரீச் ஆகணும். என்னோட கம்ப்ளீட் பர்த்டே விஷஸ் உங்களுக்கு இருக்கு தலைவா. ஸோ பிளஸ்ட். இன்னைக்கு லதா மேம் நான் பார்த்தேன். கூடிய சீக்கிரம் உங்களையும் நான் பார்ப்பேன் தலைவா. Happy birthday. நான் லைஃப்ல நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் பார்த்துருக்கேன். என்னோட காலேஜ் முடிச்சு மேபி நான் இன்டர்வியூவா இருக்கட்டும், லைஃப்ல நிறைய விஷயங்கள்ல என்னை ஒரே ஒரு விஷயம் தான் மோட்டிவேட் பண்ணும், தலைவரோட சாங்ஸ், அவர் சொல்ற டைலாக்ஸ். இது கேட்கும் போதெல்லாம் நம்ம வந்து லைஃப்ல டிமோட்டிவேட் ஆயிடக்கூடாது, இனி போகணும், முன்னேறி வாழ்க்கையில போகணும்னு அந்த ஒரே இன்ஸ்பிரேஷன் அவரோட மூவிஸ்ல மட்டும்தான் வரும். உலகத்துல ஒரே ஒரு one and only super star அது ரஜினி மட்டும்தான். அவரை ஈக்குவலைஸ் பண்றதுக்கு இனி யாரும் பிறந்து வரணும். நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி.
ஓகே, நாங்கள் எல்லாரும் தலைவர் ஃபேன்ஸ். ஸோ இன்னைக்கு நாங்கள் ரொம்ப இருக்கோம்.
ரொம்ப ஹாப்பியா இருக்கும். Wish you happy birthday தலைவா, happy birthday.
So wish you happy birthday, wish you all happiness and success. இந்த மாதிரி நிறைய இது நடிச்சுக்கிட்டே இருக்கணும்.
நீங்க இது மாதிரியே ஹாப்பியா இருக்கணும், உங்களுக்கு எல்லாம் குட் திங்ஸ் நடக்கணும்.
பாஷா 2 எல்லாம் வரணும். We will enjoy. Yeah, thank you so much.
Thank you so much. எங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த மீடியாக்கு ரொம்ப thanks. இன்னைக்கு தலைவரோட பர்த்டே, ஹோப் இது தலைவருக்கு ரீச் ஆகும்னு நாங்க ரொம்ப ஆசைப்படுறோம்.
Yeah, thank you,
Thank you so much and once again happy birthday தலைவா.
thank you so much. Happy birthday தலைவா.
ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப தூரத்துலேருந்து ட்ராவல் பண்ணி வந்திருக்கேன் இந்த படத்துக்காக. என்னோட நேட்டிவ் திருப்பூர், பட் இங்கே வந்து திருவான்மியூரில் இருக்கேன். அங்கே நீங்கள் வந்திருக்கேன். ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த பால் அபிஷேகம் இதெல்லாம் பார்க்குறேன். So I'm very excited. Re release தலைவர் படத்துக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன். தலைவர் பர்த்டே அன்னைக்கு. டிஎஃப்எஸும் நல்லா தான் இருக்கும். ரீ ரிலீஸ் வேற கைண்ட் ஆஃப் ஒரு வைப். ரெண்டுமே ஃபைன் தான்.
ஆக்சுவலி PADAYAPPA முதல் வாட்டி ரிலீஸ் ஆகும்போது நான் பிறக்கவே இல்லை. அதுக்கப்புறம் நிறைய வாட்டி நான் டிவியில் பார்த்து தான் இந்த படத்தை எனக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு இந்த படத்துலையும் தலைவர் மேலேயும். ஸோ இந்த first day first show experience எப்படி இருக்கும்னு எனக்கு சத்தியமாக ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. இவ்வளோ கூட்டம் இருக்குன்னு ஆக்சுவலி எதிர்பார்க்கல. பயங்கரமாக இருக்குது. உள்ளே போகிறதுக்கே ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிரும் போல. பட் 9 மணிக்கு ஷோ எப்போ ஆரம்பிக்க போகிறாங்கன்னு தெரில.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Because எனக்கு ஆக்சுவலி இந்த படம் இன்னைக்கு ரீ ரிலீஸ் ஆக போறதுன்னு தெரியாது. நேற்றுக்கு திடீர்னு வந்து நான் ட்ரெயின்ல வந்துட்டு இருந்தேன், ஃப்ரெண்டு கால் பண்ணாங்க, இன்னைக்கு ரீ ரிலீஸ் ஆகுதா சார், நான் கண்டிப்பா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு I'm really excited for this. தலைவர் ஹாப்பி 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 பர்த்டே. நீங்க இன்னும் நிறைய நிறைய நாள் இருந்து குட் ஹெல்த்தோட இருந்து எங்க எல்லாரையும் வந்து சந்தோஷப்படுத்தணும்னு நான் வந்து வேண்டிக்கிறேன்.
எனக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. எப்போதான் 9 o'clock ஆகும் போய் படம் பார்க்கணும் போல இருக்குது, தலைவரை பார்க்கணும் போல இருக்குது. பயங்கரமான ஃபேன். சின்ன வயசுலேருந்து விவரம் தெரிஞ்ச வரைக்கும் நான் தலைவரோட ஃபேன் தான். நான் பார்த்துக்கிறேன். பட் எனக்கு அவ்வளோ ஞாபகம் சின்ன வயசில் போனது எனக்கு அவ்வளோ ஞாபகம் இல்லை. ஆக்சுவலி டிவியில் நிறைய டைம் பார்த்தேன். எவ்வளோ டைம் பார்த்தாலும் அது வந்து பார்த்துட்டே இருக்கணும் போல தோணும். அந்த பிஜிஎம் இருக்கட்டும், எனக்காக கூஸ் பம்ப்ஸ் வர டைம் மூமெண்ட்ஸ் அதெல்லாம். அஃப்கோர்ஸ் அந்த ஊஞ்சல் சீன் பிடிக்கும். அந்த என்ட்ரி சீனில் பாம்பு எடுக்கிற சீன் ரொம்ப பிடிக்கும். எந்த சீன் எல்லா சீனும் பிடிக்கும். இது வந்து பார்க்கணும் போல ஆசை வரும் எப்பவுமே. ஹாப்பி பர்த்டே தலைவா, I love you so much.
ஆக்சுவலி நான் இந்த மூவியை நிறைய வாட்டி டிவிலையும் பார்த்துருக்கோம். பட் எங்கள் ரஜினிக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம். எங்கள் வந்து மார்னிங்கே வந்து நாங்கள் ஃபர்ஸ்ட் ஷோ ட்ரை பண்ணோம். பட் ஃபர்ஸ்ட் ஷோ கிடைக்கல. அண்ட் ரீ ரிலீஸ் பற்றி அகைன் சொல்லணுன்னா வந்து எங்களுக்கு நாங்கள் வந்து <laughs> நாங்கள் ரெண்டு பேர், நான் மீ அண்ட் my husband ரெண்டு பேருமே வந்து தலைவர் ஃபேன் தான். ஸோ அதுக்காக தான் வந்து நாங்கள் இப்போ இன்னைக்கு வந்திருக்கோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது பார்க்குறதுக்கு. அண்ட் ஃபேன்ஸோடு சேர்ந்து என்ஜாய் பண்ணுன்றதுக்காக தான் நாங்கள் இன்னைக்கு வந்து பார்க்குறோம். எனக்கு ரொம்ப பிடிச்ச சீன்னு சொல்லணுன்னா அந்த டீ கிளாஸ் கொட்டினதுக்கப்புறம் வந்து அவர் ரம்யா கிருஷ்ணன்ட்ட பேசுவார்ல, இந்த மாதிரி வந்து அதிகமாக ஆசைப்படுற அந்த டைலாக் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் அந்த சீன் வந்து மூணு பேரோட எக்ஸ்பிரஷனுமே வந்து அந்த சீனில் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அந்த சீன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு பிடிச்ச கேரக்டர் நீலாம்பரி கேரக்டர் தான். அண்ட் நீலாம்பரி வந்து படையப்பாவை கல்யாணம் பண்ணி தான் மேபி ஒழுங்காக இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். Because அவங்களோட லவ் வந்து வெரி ரகட் லவ். எனக்கு அந்த அவங்களோட கேரக்டர் ரொம்ப பிடிக்கும்.
ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் ப்ரோ. ஜாலியாக இருக்குது. வந்து ஒரு 3 ஹவர்ஸ் வந்து, அதாவது நிறைய மூவி போயிட்டு நமக்கு வந்து ஒரு மாதிரி மிக்ஸ்டு ஃபீலிங்ஸாக இருக்கும். ஓ, இது இப்படி இருக்குது, இது அப்படி இருக்குது, இது இப்படி இருந்திருக்கலாம் அப்படிலாம் தோணும். இது வந்து மாஸ் செமையாக இருக்கும் அப்படின்றது நமக்கு ஆல்ரெடி தெரியும். தலைவர் மூவி நார்மலாக இருந்தாவே நாங்கள் நல்லா பார்ப்போம். இது செமையான மூவி, இன்னும் ரொம்ப ஜாலியாக பார்ப்போம். பிடிச்ச சீன்னா அவங்க என்ன சொல்கிறது, அந்த ரெக்கார்டை ஓட்டி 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 பார்ப்பாங்கல்ல, அதுவே வந்து நமக்கு ஒரு மாதிரி பயமாக இருக்கும். ஐயோ இவங்க என்ன பண்ண போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணுவாங்கல்ல ஒரு சீன், அது ஐகானிக் சீன் அந்த மூவிலேயே. அந்த சீன் தான் வேற லெவலில் இருக்கும். அது பார்க்கும்போதே அப்படியே அந்த மியூசிக், அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்கும் அவரோட வாக்கும் அந்த இதுக்கும், அது கீழே விழும்போது ஒரு டயலாக் சொல்லுவாங்கல்ல, தவறிடுச்சா அப்படின்ற மாதிரி ஒரு டயலாக் ஒன்று வரும். அதே வந்து அதை ரிப்பீட் பண்ணும்போது அது இன்னும் நான் தவறல அப்படின்ற மாதிரி அது கிளைமேக்ஸ் கிட்ட வரும்போது அந்த சீன் ஒன்று வரும். அது பார்க்கும்போது வாவ் செமல பரவாயில்ல அப்படின்னு சில இதெல்லாம் பார்க்கும்போது KS Ravikumar வந்து கிளைமேக்ஸே வேற மாதிரி பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய ஒரு இன்ஸ்டா ரீல்ஸ்லலாம் பார்த்தேன். பட் இதுதான் பர்ஃபெக்டான ஒரு கிளைமேக்ஸ் நான் ஃபீல் பண்ணுறேன். அவங்க தான் ஆல்ரெடி சௌந்தர்யா ஒய்ஃபாக இருக்காங்களே, அப்புறம் எப்படி அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க?
இல்ல, சௌந்தர்யா ஒய்ஃப் இல்லாம நீலாம்பரி அண்ட் படையப்பா. ஏன்னா நீலாம்பரி வந்து ஒரு மாதிரி டாக்ஸிக்காக கொஞ்சம் இதாகிடுவாங்களா, அவங்களை கல்யாணம் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு தென் ரிவெஞ்சுக்காக எல்லாம் போவாங்க.
இல்லை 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 இல்லை, அந்த மாதிரி இருந்தா நல்லா இருக்காது. அதாவது எப்படின்னா மேல் டாமினன்ஸ் சொசைட்டி இல்லை நம்மளது ஆக்சுவலி. ஆனால் இருந்தாலுமே அது பார்க்கும்போது எப்படின்னா அது அது நல்லா இருக்காதுங்க. இப்போவுமே வந்து அந்த மாதிரி ஒரு கிளைமேக்ஸ் கொடுத்தா யாருக்குமே பிடிக்காது. ஏன்னா 90s kids நம்மலாம், நமக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி இது இப்படி தான் இருக்கணும், அது அப்படி தான் இருக்கணும்னா இது இப்படி இருந்தால் தாங்க நல்லா இருக்கும். ஒரு இந்த மாதிரி ஒரு லேடி வந்து கடைசி வரைக்கும் அவங்க வந்து அந்த ஆசையை இது பண்ணிக்க முடியாமல் இருக்கும்போது அது நல்லா இருக்கும்ல பார்க்கறதுக்கு. அவங்க ஒன்று சேர்ந்துருந்தா கூட இந்த மாதிரி ஒரு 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 இது ஒரு ஃபீல் வந்து நமக்கு கிடைச்சிருக்காது. இன்றைக்கும் ரீ ரிலீஸ்க்கு நம்ம வெயிட் பண்ணி பார்க்குறோன்னா பார்க்குறோன்னா அந்த ஒரு விஷயத்துக்காக தான். சேர்ந்துருந்தா இந்த படம் பெருசாக ஹிட் ஆயிருக்குமான்னு எனக்கு தெரியல. தலைவர்கிட்ட என்ன பிடிக்கலன்னு கேளுங்க, அது கூட என்னால் கவுண்ட் பண்ணி சொல்ல முடியாது. எனக்கு எல்லாமே பிடிக்குங்க. சின்ன வயசுலேருந்தே வந்து பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நம்ம வளர்ந்ததுலேருந்து அது என்ன எதுவும் பிடிக்காதது ஒன்றும் கிடையாது. உண்மையில அந்த ஃபிசிக்கே வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் ஒன்றும் சில பேர்லாம் இருந்தால் ஒன்றுமே இல்லை உடம்புல அப்படின்ற மாதிரி தான். ஆனால் எவ்வளோ ஃபிட்டாக இருக்க மாதிரி இருக்கும் அந்த ஸ்டைலு. இதெல்லாம் வந்து நான் சொல்லவே தேவையில்லைங்க, எல்லாருக்குமே தெரியும், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இன்னுமே வந்து சும்மா வந்து முடிய இது பண்ணாலே நம்ம அப்படியே அப்படியே பார்த்துட்டே தான் இருப்போம். மாஸ் சொல்கிறதுக்கு வேர்ட்ஸே இல்லை. ஹாப்பி பர்த்டே தலைவா. இன்னும் 100 இயர்ஸ்க்கு நாங்கள் இதே மாதிரி ஏதாவது ஒரு மூவி ரீ ரிலீஸ்க்கு மறுபடியும் நாங்கள் வரணும். Thanks.
எக்ஸைட்டாக இருக்கோங்க. நீங்கள் இப்போ படையப்பா இதை பார்க்குறதுக்கே 100 வாட்டி பார்த்தாலும் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரியே இருக்கும் எங்களுக்கு. நீங்கள் படையப்பா 2 கொண்டு வந்தாலும் நாங்கள் 100 வாட்டியும் பார்ப்போம். 100 வாட்டி தேட்டர் வாசலில் டிக்கெட்டுக்காக வெயிட் பண்ணுவோம். அந்த ஊஞ்சலை கழட்டி நீலாம்பரி கிட்ட கெத்தாக ஸ்டைலாக பேசுகிறதாங்க ரொம்ப பிடிக்கும். அவர் இந்த படத்தில் இல்லைங்க, எந்த பிஜிஎம் எந்த படத்தில் பிஜிஎம் போட்டாலும் அது நடந்த அந்த ஸ்டைலே தனிங்க. பயங்கர அந்த ஸ்டைலுக்கும் அந்த பிஜிஎம்க்கும் கரெக்டாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரியே போட்ட மாதிரி இருக்கும் அவருக்காகவே.
Happy birthday super star, may God bless you super star. தலைவர் தலைவர் super star, only one super star, super star, super star அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். படையப்பா தலைவரோட தரிசனத்துக்கு வந்திருக்கோம். ஏற்கனவே ரிலீஸ் ஆகியிருந்தாலும் இந்த படம் ரிலீஸ் ஆகிறது ஒரு புது படம் ரிலீஸ் ஆகும்போது எவ்வளோ வைபாக இருக்குமோ அந்த மாதிரி பயங்கர வைபாக இருக்குது. தேட்டரு உள்ளே எல்லாருமே பயங்கரமாக என்ஜாய் பண்ணின்னு இருக்காங்க. நானும் போய் பார்த்துட்டு வந்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். தலைவரோட தரிசனத்துக்காக இன்றைக்கி வந்திருக்கேன். அவருக்கான ஒரு பர்த்டே பாடல்களையும் பாடியாச்சு. ரொம்ப ரொம்ப ஹாப்பி.